அனைவருக்கும் இதயம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. இதயம் சீரியல் தொடர்ந்து மூன்று மணி நேரம் ஒளிபரப்பாக உள்ளதாக பிரேமோ வீடியோ வெளியாகியுள்ளது. ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி வரும் புகழ்பெற்ற சீரியல்களில் ஒன்றான இதயம் சீரியல் தொடர்ந்து இரண்டு முப்பது மணி நேரம் ஒளிபரப்பாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் சின்னத்திரையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் சனி வரை தினமும் மதியம் ஒன்று முப்பது மணிக்கு ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் இதயம். இந்த சீரியலின் கதைகளும் ஆதி பாரதி கல்யாணத்தை நெருங்கி வருகிறது. ஒரு பக்கம் ஆதிக்கும் பாரதிக்கும் கல்யாணம் ஏற்பாடுகள் நடக்க ஸ்வேதா ஆதி தன்னுடைய கழுத்தில் தாலி கட்ட வேண்டும் என்ற அதற்காக சூழ்ச்சி வேலைகளை தொடங்கியுள்ளார். இன்னொரு பக்கம் சொத்துக்காக ஆதியை போட்டு தல சித்தப்பா தல சித்தப்பா சதி வேலைகளை செய்யத் தொடங்கியுள்ளார். இது மட்டும் இன்று கழுத்தில் தாலி கட்ட வேண்டும் என்று அதற்கான சதிகளை செய்யத் தொடங்கியுள்ளார். ஆதி பாரதி கல்யாணம் எப்படி நடக்கப் போகிறது, ஆதி சதிகளை தாண்டி பாரதியை எப்படி கரம் பிடிக்கப் போகிறான் என்ற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் ஆர்வமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் ஜி பிரபலங்கள் பங்கேற்க ஆதி பாரதியும் திருமண வைபோகம் கோலாகலமாக நடைபெற உள்ளது. வரும் மே பத்தொன்பதாம் திகதி மதியம் ஒன்று முப்பது மணி முதல் நான்கு மணி வரை ஆதி பாரதியின் திருமண வைபோகம் எபிசோட் நான்கு மணி நேரம் ஒளிபரப்பாக இருப்பதாக பிரேமோ வீடியோ வெளியாகியுள்ளது.